கோடி காகங்கள் கூடி நின்றாலும் ஒரு கல்லுக்கு முன் நிற்குமா? விண்ணளவு முட்டிய விறகானாலும் ஒரு தீக்குச்சிக்கு இரையாகிவிடும். நண்பர்களுக்கு நம்முடைய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பகுதி P G T R B Tamil அலகு நான்கில் இருக்கின்ற சித்தர் பாடல்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் THAYUMANAVAR, பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார் ஆகியோரின் படைப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் THAYUMANAVAR பெருமான் அவர்களுடைய வரலாறு, அவரினுடைய படைப்புகள், அந்த படைப்புகளில் என்ன செய்தியை சொல்லியிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் இன்றைக்கு நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். இந்த வீடியோ தாயுமானவரை பற்றிய செய்திகள் அடங்கியது பகுதி இரண்டு. பகுதி ஒன்றுக்குரிய வீடியோ நம்ம ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா மேலே வரக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து பயன் என்பது பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் THAYUMANAVAR அவர்களுடைய படைப்புகள் என்னென்ன, THAYUMANAVAR அவர்களுடைய பாடல்களை பொதுவாக ரெண்டு வகையாக நம்ம வந்து பார்க்கலாம். ஒன்று பாமாலைகள், மற்றொன்று கன்னிகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படுத்துவார்கள். அதில் பாமாலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் பெரும்பான்மையான பாடல்கள் அந்தாதியாக அமைந்திருக்கிறது. இந்த பாமாலை பாடல்களில் இருபத்தெட்டு பாடல்கள் வந்து அந்த பாடல்களுடைய முதல் வரியே அதற்கு தலைப்பாக அமைய பெற்றிருக்கிறது. அப்ப கேள்வி வந்து எப்படி வரும் பாருங்களேன். பாமாலைகளில் அமையப்பெற்ற பாடல்களில் தொடர்களால் பெயர் பெற்ற பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு பாடல்கள். ஒரு பாடல் இருக்கு அப்படின்னா அதனுடைய முதல் வரியையே அதற்கு தலைப்பாக அமைத்து எழுதப்பட்ட பாடல்களுடைய எண்ணிக்கை மொத்தம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி எட்டு அப்படிங்கிறது சரியான ஒரு விடை. THAYUMANAVAR பெருமான் அவர்கள் எழுதிய மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா THAYUMANAVAR பாடல்களுடைய தொகை, அதாவது தொகை அப்படின்னா மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்று ஐம்பத்தி நான்கு பாடல்கள் என்பது THAYUMANAVAR பெருமான் அவர்கள் அருளி செய்த பாடல்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்று ஐம்பத்தி நான்கு. இந்த பாடல்களை எந்த வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னா தொகை மாலை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பகுதி உள்ளார இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை ஐநூற்று எண்பத்தி ஏழு, கன்னிகள்ல இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எண்ணூற்று அறுபத்தி ஐந்து, அகவல்ல இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை ஒன்று, வண்ணம் என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை ஒன்று. ஆக மொத்தம் THAYUMANAVAR பெருமானவர்கள் அருளி செய்த பாடல்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு அப்படிங்கிறது ஒரு கணக்கீடு ஒன்று இருக்கிறது. ஏன்னா இதே பகுதியை கொஞ்சம் பிரித்து கேட்டாங்க அப்படின்னா சிக்கலாயிடும். கன்னிகளில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, தொகை மாலையில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அகவலில் அமைந்த பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதுவும் நமக்கு எழுதுவதற்கு வாய்ப்பாக அமையணும் அப்படின்னா இந்த மாதிரியான பட்டியலை நம்ம நினைவு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். THAYUMANAVAR அவர்கள் அருளி செய்த பாடல்களுடைய மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்று ஐம்பத்தி நான்கு என்பது மிகச் சரியான ஒரு விடை.
இந்த மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கையும் அடங்குனது மாதிரி ஒரு செய்யுள் ஒன்று இருக்கிறது. அந்த செய்யுளை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டால் THAYUMANAVAR அவர்களுடைய மாணவர் எழுதிய ஒரு பாடல். நம்ம அதை வந்து இப்போ வந்து பார்க்க இருக்கிறோம். THAYUMANAVAR அவர்களுடைய பாடல்களுடைய எண்ணிக்கை, அந்த பாடல்களுடைய தன்மையை பற்றி எடுத்து சொன்னவர் யாரு அப்படின்னா தாயுமானவரினுடைய மாணவர் அருளையர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எழுதின நூல் தான் அருள்வாக்கிய அகவல் அப்படின்னு ஒரு நூல். இந்த நூலில் THAYUMANAVAR அவர்களுடைய பண்பு நலன்கள், அவரினுடைய புகழ், அவருடைய புலமை இவற்றையெல்லாம் எடுத்து சொல்வதாக அமைந்த நூல் தான் அருள்வாக்கிய அகவல். இதை எழுதினது யாரு? THAYUMANAVAR அவர்களுடைய மாணவர் அருளையர் அவர்கள். இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இது. இந்த பாடல்களில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கையை தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எழுதி உங்களுக்கு வந்து காட்டணும். நம்ம இங்கே மாலை அப்படிங்கிறது வந்து ஐநூற்று எண்பத்தி ஏழு அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கை. அதுக்கு அடுத்த எண்ணிக்கை வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த இது அகவல்ல ஒரு பாடல், வண்ணத்துல ஒரு பாடல், ரெண்டு இது சேர்த்து ரெண்டு அப்படிங்கிறது எண்ணிக்கை. இது பாடல்களுடைய எண்ணிக்கையை சரியாக பகுத்து அதுக்கு ஒரு பட்டியல் போட்டு அதற்கு ஒரு செய்யுள் வடிவம் தந்தவர் யாரு அப்படின்னா அருளையர். எந்த நூலில் இருக்கிறது அப்படின்னா அருள்வாக்கிய அகவல். இந்த நூலில் எந்த செய்தியை சொல்லுகிறார்கள் அப்படின்னா THAYUMANAVAR அவர்களுடைய பண்பு நலன்கள், அவருடைய புலமை, புகழ் இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்வதாக அமைந்த ஒரு பகுதி. பொதுவாக தாயுமானவருடைய பாடல்களை நிறைய வகையில சிறப்பு படுத்தி சொல்லியிருந்தாலும் இதுவும் ஒரு தகவல். இது தாயுமானவரின் பாடல்களை சித்தாந்த தமிழ்மறை என போற்றுவது மரபு. இதுதான் இங்கே வந்து ஆன்சர். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். THAYUMANAVAR அவர்களுடைய பாடல்களை சித்தாந்த தமிழ்மறை என போற்றுவது மரபு. யாருடைய பாடல்களை சித்தாந்த தமிழ்மறை என்று போற்றுகிறார்கள் அப்படின்னு கேட்டா THAYUMANAVAR அவர்கள்தான். அல்லது தாயுமானவரினுடைய பாடல்களை எவ்வாறு போற்றுவது மரபு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அதற்கு உண்டான ஆன்சரும் சித்தாந்த தமிழ்மறை. இது மட்டும் கிடையாது, இன்னும் வெவ்வேறு வகையில புகழ்ந்து போற்றக்கூடிய சில தொடர்களும் இது மாதிரி இருக்குது. அந்த கேள்வியில நாலு ஆப்ஷன் இருக்கிறதுல நமக்கு எது சரியான விடையோ அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதில் ஒரு ஆப்ஷன் சித்தாந்த தமிழ் மறைன்னு சொல்லி இருக்குன்னா அதுதான் ஆன்சராக இருக்கும். THAYUMANAVAR அவர்களுடைய படைப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்தோம். மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை, அதை எப்படியெல்லாம் பிரித்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம வந்து பார்த்தோம். இப்போது அந்த அவர் இயற்றிய பாடல்களில் இருக்கின்ற முக்கியமான வரிகள், நிறைய அறிஞர்கள் எடுத்து கையாண்ட அந்த வரிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். தாயுமானவரை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்களேன், தோத்திர பாடல்களால் சாத்திரங்களை விளக்கியவர் THAYUMANAVAR அப்படிங்கக்கூடிய செய்தியை சொன்னது யாரு அப்படின்னா அறிஞர் எம் எஸ் பூர்ணலிங்கம் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான வரிகளை கொடுத்து கூட கேட்கலாம். தோத்திர பாடல்களால் சாத்திரங்களை விளக்கியவர் THAYUMANAVAR அப்படின்னு சொன்னது அறிஞர் எம் எஸ் பூர்ணலிங்கம் அவர்கள். அடுத்தது, இன்ப தமிழுக்கு இலக்கியமாய் விளங்கியவர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள்தான் என்ற கருத்தை நமக்கு சொன்னவர் யாரு அப்படின்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள்தான். ஏன்னா சில நேரங்களில் இந்த வரியை கொடுத்து கேட்கும் பொழுது பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு கொடுத்துட்டு வேற ஏதாவது கொஞ்சம் பழமையான பெயர்கள், இதற்கு முன்னாடி வாழ்ந்த அந்த புலவர்களுடைய பெயர்கள்லாம் கொடுத்திருந்தா நம்மளுடைய யோசனை அங்கே தான் போகும். ஆனால் இந்த வரிகளை சொன்னது யாரு அப்படின்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் தான். இதுக்கு அடுத்தது, வாசக ஞானத்தால் வருமோ சுகம், இந்த பாடல்களை சொன்னது யாரு அப்படின்னா THAYUMANAVAR பெருமான் அவர்கள் தான். சில நேரங்களில் அந்த வினாத்தாளில் பாடல்களுடைய வரியை கொடுத்துட்டு கூட இது யாரு அப்படிங்கக்கூடிய வினா அமைப்பு முறைகள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால இது போன்ற அந்த வரிகளை கொடுத்துட்டு விடை எது அப்படின்னு கேட்டால் THAYUMANAVAR. இப்போ இந்த வீடியோவில் பெரும்பாலான விடைகள் எதுவாக தான் இருக்கும் அப்படின்னா THAYUMANAVAR அப்படின்னு தான் சொல்லி வரும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய பகுதி THAYUMANAVAR. ஆனால் இந்த பத்து யூனிட்டையும் சேர்த்து ஒரு வினாத்தாள் அமைப்பு வருகின்ற பொழுது இந்த வரிகளை சொன்னது யாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பங்கள் என்பது வரும். அதனால இந்த பாடல்களுடைய வரிகள் பக்கத்திலே THAYUMANAVAR அவர்கள் என்று எழுதி வைத்து படிக்கின்ற பொழுது நமக்கு நிச்சயமாக நினைவு என்பது வரும். அடுத்தது, இன்றைக்கு இருப்பாரை நாளைக்கு இருப்பார் என்று என்னவோ திடமில்லையே அப்படிங்கக்கூடிய செய்தி, அதாவது நிலையாமை கருத்தை நிலையாமை கருத்தை மிக அழகாக சொன்னவர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள் தான். மீண்டும் பாருங்க, இன்றைக்கு இருப்பாரை நாளைக்கு இருப்பார் என்று என்னவோ திடமில்லை அப்படிங்கக்கூடிய செய்தியை சொன்னது நம்முடைய THAYUMANAVAR பெருமான் அவர்கள் தான். இந்த பாடல் வரிகள்லாம் நம்ம பல புத்தகங்களை நம்ம படித்து அதில் நிறைய ஆசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்ட அந்த பாடல் வரிகள் தான் இங்கே எல்லாமே வந்து எழுதப்பட்டிருக்கு. பெரும்பாலும் வினாக்கள் இந்த முறையில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இது எல்லாமே இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள்தான். பாதரசமாய் மனது சஞ்சலப்படும் அலால் பரமசுக நிஷ்டை பெறுமோ அப்படின்னு சொன்னது THAYUMANAVAR அவர்கள். ஆக்க எனும் இடிகரையை மெய் என்ற பாவினான் அத்வைத வாஞ்சையாதல் அரிய கொம்பில் தேனை முடவன் இச்சித்தபடி ஆகும் என்கின்ற செய்தி. ஒரு ஓமையை இந்த இடத்துல வந்து கையாண்டு அதனுடைய வழியாக தம்முடைய கருத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபர் THAYUMANAVAR பெருமான் அவர்கள். இதுல கடைசியா ஒரு வரி நம்ம வந்து எழுதியிருக்கிறோம். இது நிறைய கிராமங்கள்லையும் சரி, ஆன்மீக சொற்பொழிவு பேசக்கூடிய அன்பர்களும் சரி, நிறைய இடங்கள்ல கையாண்டதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இதுல எழுதியிருக்கிறது அந்த பாடல் வரியில எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதியிருக்கிறோம். ஆனா யதார்த்தமா பேச்சு வழக்கில் சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லுவாங்கன்னா, கோடி காகங்கள் கூடி நின்றாலும் ஒரு கல்லுக்கு முன் நிற்குமா, விண்ணளவு முட்டிய விறகானாலும் ஒரு தீக்குச்சிக்கு இரையாகிவிடும் அப்படிங்கக்கூடிய செய்தியை பல இடங்கள்ல நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த வரிதான், காகமானவை கோடி கூடி நின்றாலும் ஒரு கல்லின் முன் எதிர் நிற்குமோ. கோடிக்கணக்கான காகங்கள் என்பது கூடி நின்றாலும் ஒரு கல்லை அப்படி எரிந்தோம் என்று சொன்னால் அத்தனை காகங்களும் வந்த இடம் தெரியாமல் பறந்தோடிவிடும். இறைவனை நினைத்தால் எவ்வளவு துன்பம் வந்தாலும் வென்று விடலாம் என்கின்ற கருத்து மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் இந்த இது உள்ளார வந்து அடங்கியிருக்கு. காகமானவை கோடி கூடி நின்றாலும் ஒரு கல்லின் முன் எதிர் நிற்குமோ. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள்தான். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் இது மாதிரியான பாடல் வரிகள், THAYUMANAVAR பெருமானுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ச்சியாக காணலாம்.